வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number one travel brand.
Legend Saravana ஸ்டோர்ஸின் Akshaya Tritiya offer. சவரனுக்கு ஆயிரம் ரூபாய் தள்ளுபடி. இச்சலுகை மே பன்னிரண்டு வரை.
பவுலில் வந்து உப்பு வச்சு மிளகு வைங்க, உப்பு வச்சு கிராம்பு வைங்க. உப்பு வச்சு மிளகு வைக்கிறது நெகட்டிவிட்டி கிளென்சிங் பண்ணுறதுக்கு, அதுவே உப்பு வச்சு கிராம்பு வைக்கிறது பண வரவு. அந்த இடத்துல என்ன பிரச்சனை வேணாலும் இருக்கட்டும், என் மனசு தெளிவாக இருக்கணும், நான் நினச்சது நடக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் சொல்லி கொடுக்குறேன். இந்த மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் எதுக்காக அப்படின்னா, one nine nine six two one one four seven அப்படிங்கிற எண்களை ஐம்பத்தி நாலு முறை யார் எழுதுறாங்களோ அவங்களுக்கு எதிர்பாராத பணம் வரும். அவங்க எவ்வளோ பிரச்சனையில் இருந்தாலும் கடன்கள் தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நம்மளோட ஆள் மனது எதை நம்புதோ அதை தான் இந்த பிரபஞ்சம், இந்த யூனிவர்ஸ் வந்து நமக்கு வந்து செயலாக்கமாக பண்ணி கொடுக்குது. இந்த வாஸ்து எப்போ வேலை பார்க்குது அப்படிங்கிறத இது வரைக்கும் எந்த வாஸ்து நிபுணரும் சொல்லலை. ஆனால் நம்ம தூங்கும் போது தான் இந்த வாஸ்து வேலை செய்யுது அப்படிங்கிறத அஸ்ட்ராலஜி படி அவங்களோட நட்சத்திரத்தோட அடுத்த நட்சத்திரம் தனதாரைன்னு சொல்லுவோம். அந்த தனதாரை நட்சத்திரத்தை யாரெல்லாம் ஃபாலோ பண்ணி கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணுறாங்களோ வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சிருவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த சர்க்கியூட், அந்த அறையோட சர்க்கியூட் மட்டும் அவங்க உடம்புல வேலை பார்க்குது. ஏன்னா தாயின் கருவறை போல அந்த ரூம் இருந்து செயல்படும் போது விஸ்வரூப வெற்றி. என்னோட தாரக மந்திரமே விஸ்வரூப வெற்றின்னு சொல்வேன்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருப்பியல் வாஸ்து நிபுணர் சஷ்டி ஸ்ரீ சரவண தேவி அம்மா இருக்காங்க. வணக்கம்மா.
வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. நற்பவி நற்பவி நற்பவி, உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார் நற்பவி. சொல்லுங்கம்மா.
அம்மா, இப்ப எங்களுக்கு என்ன சந்தேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப நிறைய பேர் நான் எந்த விஷயம் செஞ்சாலும் அதுல ஏதாவது ஒரு தடை வந்துகிட்டே இருக்கு. இந்த தடையெல்லாம் தகர்த்து என்னோட வாழ்க்கையை நான் ஜெயிக்கணும் அப்படின்னா எங்க வீட்டுல எந்த மாதிரியான வாஸ்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி நேயர்கள் நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குமா. இதுக்கான உங்களோட பதில் என்ன?
வாஸ்து அப்படிங்கிறதுலங்கம்மா நம்ம சொல்கிறது வந்து, நான் சொல்லக்கூடியது வந்து இருப்பியல் வாஸ்து அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஃபிக்காக சொல்லக்கூடிய விஷயம். இதில் வாஸ்து அப்படின்னா வந்து இடிக்கிறது, உடைக்கிறது அதிகமாக அதுக்காகவே பயப்படுவாங்க மக்கள். வந்து யாராவது கூப்பிட்டு ஒரு வாஸ்து நிபுணரை கூப்பிட்டு வீட்டை பார்த்தோம் அப்படின்னா உடைக்க சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, ஒரு மாடிப்படி தவறாக போட்டிருக்கோம், வடகிழக்கில் போட்டிருப்பாங்க, அங்கே நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கும் தடைகள் தடங்கல்கள், எதை தொட்டாலும் ஃபெயிலியரு, உயிரிழப்புகள், இதெல்லாம் இருக்கும். அப்போ அந்த இடத்துல வந்து அவங்களுக்கே தெரியும் வடகிழக்கில் படி இருக்கு இருந்தால் தவறு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாஸ்து நிபுணர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ இவங்களை கூப்பிட்டாலும் இப்போ என்னை கூப்பிட்டாலும் நானும் அதை தான் சொல்ல போகிறேன் அப்படிங்கிற அந்த ஒரு பயத்தில் வாஸ்து பார்க்கவே ஃபஸ்ட்டு மக்கள் நிறைய பயந்த காலம் உண்டு. ஆனால் நம்மளோட இது இருப்பியல் அப்படிங்கிற இந்த ஒரு சாம்ராஜ்யத்தை நம்ம வந்து கொண்டு வந்த பிறகு உங்கள் வீடு எப்படி வேணாலும் வாஸ்து தவறுகள் இருக்கட்டும், ஆனால் உங்கள் வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே வீடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ரூமை ஒரு அறையை நம்ம வந்து செலக்ட் பண்ணி அந்த இடத்த பர்ஃபெக்டாக எத்தனை டிகிரி வடக்கு திரும்பி இருக்குங்கிறத செக் பண்ணிவிட்டு அந்த ரூமை நம்ம வந்து பர்ஃபெக்டாக பண்ணிவிட்டு அந்த இடத்துல தூங்கும் பொழுது நிச்சயமாக இந்த வாஸ்துனால நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய பொருளாதார இழப்புகள், நிறைய பிரச்சனைகள் இருப்பாங்க. அதாவது எல்லாமே முடிஞ்சு போச்சு, நமக்கு வந்து அடுத்த லெவலுங்கிறத நம்ம நினைக்கவே முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது இது போல் ஒரு சிம்பிள் கரெக்ஷன் மூலமாக நம்ம பண்ணி கொடுக்கறதுனால தான் நம்மளோட சேனல் மூலமாக நம்மளோட ibc bakthi மூலமாக இதை பல மாதங்களாக நான் வந்து சொல்லிகிட்ருக்கேன். இதில் வந்து நல்லா வந்து க செஞ்சு கொடுக்குறவங்களுக்கும் பெனிஃபிட்டு, அதாவது ரிசல்ட் பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்குது. ஏன்னா இந்த வாஸ்து எப்போ வேலை பார்க்குது அப்படிங்கிறத இது வரைக்கும் எந்த வாஸ்து நிபுணரும் சொல்லலை. ஆனால் நம்ம தூங்கும் போது தான் இந்த வாஸ்து வேலை செய்யுது அப்படிங்கிறத என்னோடய குருநாதர் மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு இந்த கலையை நான் வந்து பல மீடியாக்கள் மூலமாக நான் வெளியே கொண்டு வர முயற்சி பண்ண காலத்தில் தொட்டு செஞ்சு கொடுத்த எல்லாமெல்லாம் பர்ஃபெக்ட் ரிசல்ட். அது இல்லாமல் அந்த ஒரு ரூமை வந்து நம்ம கரெக்ஷன் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த ஒரு ரூமை கரெக்ஷன் பண்ணுறதுக்கே கூட யோசிப்பாங்க. ஏன்னா அதுக்கு ஒரு செலவு பண்ணணும், அந்த பொருளாதாரம் கையில் இருக்காது. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் லிக்விட் கேஷுங்கிறது கையில் இருக்காது. அப்போ அவங்க நம்மளை பார்த்து அந்த வீடெல்லாம் பார்த்துட்டு நம்ம கரெக்ஷன் சொல்லும்போது நம்ம என்கிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி நீங்கள் இந்த வீட்டை பார்த்துட்டு என்னை எடை போட்டுறாதீங்க, இப்போ இதை செய்யணும் அப்படின்னா லிக்விட் கேஷ் என்கிட்ட நிச்சயமாக கிடையாது, உங்களுக்கு ஃபீஸ் கொடுக்கறதுக்கே நான் தட்டு தடுமாறி தான் கொடுக்குறேன் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க. அங்கே உண்மையாக அதுவாக தான் இருக்கும். அந்த சூழ்நிலையில் அங்கே வந்து இந்த விஷயத்துலேருந்து அவங்க வெளியில் வர்றதுக்கு, ஏன்னா தொடர்ந்து வீழ்ச்சிகள், தொடர் தோல்விகளை ஒரு மனிதன் சந்திக்கும் போது அவங்களோட மனசு வந்து சோர்ந்து போயிடும். என்ன நடக்க போகுது, என்ன நடந்தாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது அவங்களால எதையுமே பாசிட்டிவாக நினைக்க தோணாது, எல்லாத்தையுமே நெகட்டிவாக நினைப்பாங்க. அடுத்த லெவல் அப்படிங்கிறத நிச்சயமாக அவங்களால ரீச் பண்ண முடியும். ஏன்னா நம்மளோட ஆள் மனது எதை நம்புதோ அதை தான் இந்த பிரபஞ்சம், இந்த யூனிவர்ஸ் வந்து நமக்கு வந்து செயலாக்கமாக பண்ணி கொடுக்குது. அப்போ அந்த இடத்துல என்ன பிரச்சனை வேணாலும் இருக்கட்டும், என் மனசு தெளிவாக இருக்கணும், நான் நினச்சது நடக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல நான் டைரக்ட் விசிட் போகிறேன் இல்லைங்களா, வாஸ்து பார்க்கறதுக்காக வேண்டி போகும்போது அங்கே வந்து மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் சொல்லி கொடுப்பேன். இந்த மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் எதுக்காக அப்படின்னா, தொடர்ந்து எல்லாமே ஃபெயிலியர் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்கிற மனிதனால் அந்த குடும்பத்தால் ஒரு காலையில் ஒரு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கலாம். ஏன்னா இது நம்மளோட பாரம்பரியம், நம்மளோட முன்னோர்கள் எல்லாமே பாரம்பரியமாக இந்த அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து வாசல் தெளித்து கோலம் போட்டு வீட்டுக்குள்ளே பூஜை பண்ணி அப்படி தான் வாழ்ந்தாங்க. அந்த நிலையில் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு எதை நீங்கள் எதை தான் செஞ்சாலும் அவங்களுக்கு ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லும்போது பரவாயில்ல அப்படின்ட்டு அவங்க ஒரு சோம்பலாயிருவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த பாசிட்டிவிட்டி அவங்க கிட்ட இருக்காது. அப்போ வந்து நம்ம வந்து அந்த மேனு அந்த நாலரை டு ஆறு பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு வீட்டில் என்ன பண்ணணும், அங்கே வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் இத்தாலியன் சுவிட்ச் வேர்ட்ஸ் எல்லாம் இருக்குது. வெளிநாட்டுக்காரங்க ஃபாலோ பண்ணக்கூடிய சில நம் மந்திர வார்த்தைகள், எண்கள், நம்பர்ஸ், ஜிஜி நம்பர்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி நம்பர்ஸ் நான் பணத்துக்குன்னு நம்ம சேனல்லேயே சொல்லி பல லட்சம் வியூஸ் போயிருக்கு. One nine nine six two one one four seven அப்படிங்கிற எண்களை ஐம்பத்தி நாலு முறை யார் எழுதுறாங்களோ அவங்களுக்கு எதிர்பாராத பணம் வரும். அவங்க எவ்வளோ பிரச்சனையில் இருந்தாலும் கடன்கள் தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது ஃபீட்பேக் எக்கச்சக்கமான நபர்கள் வந்து ஃபீட்பேக் கொடுத்துரு.
நாங்களுமே எங்க சேனல்ல வந்து நிறைய மக்கள் வந்து இது எனக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி உங்களுக்குமே வந்து ஒரு கிரேட்ஃபுல் மெசேஜ் வந்து எல்லாருமே அனுப்பிச்சிருக்காங்க.
நிச்சயமாங்கம்மா, இது எல்லாமே பிரபஞ்சத்துக்கும் இறைவனுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு கலைகளை கற்றுக்கக்கூடிய வாய்ப்பும் நம்மளோட சேனல் மூலமாக மக்களுக்கு சொல்லக்கூடிய வாய்ப்பும் கிடைச்சிருக்கு இல்லைங்களா? இதுவே பெரிய விஷயம் தானே. அப்போ இந்த மாதிரி டைரக்ட் விசிட் போகும்போது வாஸ்து மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், அவங்களோட அஸ்ட்ராலஜி படி அவங்களோட நட்சத்திரத்தோட அடுத்த நட்சத்திரம் தனதாரைன்னு சொல்லுவோம். அந்த தனதாரை நட்சத்திரத்தை யாரெல்லாம் ஃபாலோ பண்ணி கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணுறாங்களோ வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சிருவாங்க. அதே மாதிரி ஹோரைகள், ஹோரை தெரிஞ்சு, அதாவது இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்கன்னு வச்சுங்களேன். அவங்க வந்து அவங்களுக்கு அடுத்த நட்சத்திரம் பரணி. அந்த பரணி அப்படிங்கிறது சுக்கிரனோட நட்சத்திரம். அப்போ அவங்க ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய சுக்கிர ஹோரையில் அவங்களோட விஷயங்களை ஃபாலோ பண்ணுறதும், குறிப்பாக வெள்ளிக்கிழ பரணி நட்சத்திரம், பரணி, பூரம், பூராடம் இந்த மூணு நட்சத்திரக்காரங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வரக்கூடிய சுக்கிர ஹோரையை பயன்படுத்தி அவங்களோட விஷயங்களை பர்ஃபெக்டாக பண்ணும்போது சூப்பர் ரிசல்ட். எப்படி வேணாலும் இருக்கட்டும், கட்டம் கட்டத்தை மாற்ற முடியாது, கட்டிடத்தை மாற்றலாம். நம்மளோட வாஸ்துல கட்டிடத்தை மாற்றுற வாய்ப்பும் இருக்குது. ப்ளஸ் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை பண்ணி ஃபஸ்ட்டு அவங்க சப்கான்சியஸ் மைண்டில் ஜெயிச்சிருவோம், நம்ம இதிலேருந்து வெளியில் வந்துடுவோம், பார்த்துக்கலாம், நம்மளா இந்த பிரச்சனைகளா அப்படின்னு சொல்லி ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி வெளியே கிளம்பி வரக்கூடிய அந்த தன்னம்பிக்கையை ஃபஸ்ட்டு கொடுத்துருவோம்மா. பிறகு வாஸ்து கரெக்ஷன் சிம்பிளாக இடிக்காமல் உடைக்காமல், படி எப்படி வேணால் இருக்கட்டும், தெருக்கூத்து இருக்கட்டும், என்ன வேணாலும் இருக்கட்டும், பர்ஃபெக்டாக அந்த ஒரு ரூம் செலக்ட் பண்ணி தூங்குறது, மற்றதெல்லாம் சமைக்கிறது, அவங்க ஒரு விசிட்டிங் ஹால் ஹாலில் அவங்க கெஸ்ட்டு வர்றது போகிறது, டாய்லெட்டு பயன்படுத்துறது எல்லாம் ஆஸ் it is என்ன இருக்கோ அதை அப்படியே பயன்படுத்திக்கலாம். இந்த வடக்கை உச்சப்படுத்தி ஒரு ரூம், வீட்டுக்குள்ளே வீடு, சூப்பர் ரிசல்ட். அழகாக அவங்க அவங்க எப்படி இந்த ரிசல்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அவங்க ஃபீட்பேக் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இத்தனை நாளில் ஒம்பது நாள்ல இருந்தெல்லாம் கொடுக்குறாங்க. அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்பொழுது அவங்களுக்கு வந்து அந்த சர்க்கியூட், அந்த அறையோட சர்க்கியூட் மட்டும் அவங்க உடம்புல வேலை பார்க்குது. ஏன்னா தாயின் கருவறை போல அந்த ரூம் இருந்து செயல்படும் போது விஸ்வரூப வெற்றி. என்னோட தாரக மந்திரமே விஸ்வரூப வெற்றின்னு சொல்வேன். அதனால என்னோட கிளைண்ட்ஸும் சொல்லுவாங்க, அம்மா நாங்களும் விஸ்வரூப வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இந்த வாஸ்து அப்படிங்கிறது அப்படி உயிரோட்டமான ஒரு விஷயம். இது வந்து உயிர் பற்றாவும் இருக்குது, பொருள் பற்றாவும் இருக்குது. ஏன்னா இது வந்து தவறாக அமையும் பொழுது சில இடங்களில் உயிரிழப்புகளையும் சில இடங்களில் பொருள் இழப்பையும் கொடுக்கும். தென்மேற்கு பாதிப்பெல்லாம் இருந்துச்சுன்னா திருமண தடையை கொடுக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு மூலைகளும் ஒரு ஒரு விஷயத்தை வச்சுருக்கு. இதை நாங்கள் வந்து ப முந்நூற்றறுபது டிகிரிக்குள்ளே ஒரு சைட்டு ஒரு வீடு பதினாறு பிரிவுகளாக பிரிக்கிறோம். அந்த பதினாறு திசைகள் வீட்டுக்கு வெளியில தான் எல்லாமே பார்க்கறது. அது செம ரிசல்ட்டுங்கம்மா, சூப்பராக இருக்கும்.
வாஸ்து கோச் அப்படிங்கிறத தாண்டி ஒரு லைஃப் கோச்சாவும் உங்களுடைய மக்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவிட்டியை கிரியேட் பண்ணி அதன் மூலமாவே நீங்க வாஸ்து கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்கம்மா. ஏன்னா இந்த ஆல்ஃபா மைண்ட் பவர் அப்படிங்கிற இந்த சப்கான்சியஸ் மைண்டை நான் வந்து பயன்படுத்தக்கூடிய வித்தையை வந்து டூ தௌசண்டில் கற்றுக்கிட்டேன். ஆக்சுவலாக இப்போ வந்து டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸாக நான் அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய லைஃப்லேயே நிறைய இந்த மைண்ட் ப ஆல்ஃபா மைண்ட் பவரை பயன்படுத்தி நிறைய ரிசல்ட் எடு அதை வந்து நான் வந்து சொல்லிக் கொடுக்குறேன் எல்லாருக்கும். அதனால வந்து மக்களுக்கு வந்து டக்கு டக்குன்னு வெளியில் வரக்கூடிய வாய்ப்பு. அது இல்லாமல் ரேக்கி ஹீலர், ஒரு வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னா நிறைய பிரச்சனைகளோடு இருப்பாங்க. அங்கே அப்படியே எனர்ஜி வந்து தம்பாக இருக்கும். அங்கே வந்து ரேக்கி ஹீலிங்கை கொடுத்து இமீடியட்டாக அந்த நெகட்டிவிட்டி அந்த இடத்துல கிளியர் ஆயிரும். அது போலவே நிறைய உப்பு வைக்க சொல்லுவேன். நம்ம இதுலேயே நிறைய ஷார்ட்ஸ் கொடுத்துருக்கேன். பவுலில் வந்து உப்பு வச்சு மிளகு வைங்க, உப்பு வச்சு கிராம்பு வைங்க. உப்பு வச்சு மிளகு வைக்கிறது நெகட்டிவிட்டி கிளென்சிங் பண்ணுறதுக்கு, அதுவே உப்பு வச்சு கிராம்பு வைக்கிறது பண வரவுக்கு. இந்த மாதிரி நிறைய நார்த் இந்தியன்ஸ் கிட்ட நிறைய கோர்ஸ் படிச்சிருக்கேன். அது எல்லாமே நான் வந்து எது எந்த வீடியோ போட்டாலும் அதில் ரெண்டு விஷயம் இருக்கும். அது வந்து சிம்பிளாக அவங்க ஃபாலோ. ஏன்னா எல்லாரும் இப்போ திருநெல்வேலியில் ஒருத்தர் இருக்காங்கன்னா இப்போ நான் சென்னையிலேருந்து போகணுன்னா எனக்கு ஒரு ட்ராவல் சார்ஜ் நிச்சயமாக கொடுக்கணும். அப்போ வந்து அதை கூட கொடுக்க முடியாதவங்க எத் இந்த உலகத்தில் எத்தனை மூலையில் எத்தனையோ பேர் இருக்கலாம். அவங்களுக்கு கூட இந்த வீடியோ பார்த்தா ஒரு நல்லது நடக்கணும்.
ஆமா, இப்ப எங்களுக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, இப்ப நிறைய பேருக்கு வந்து நம்ம இருக்க வீட்டுல வாஸ்து பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு தெரியலமா. அப்ப தங்கி இருக்க இடத்துல வாஸ்து பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு எதுவும் வழி இருக்காமா?
நிச்சயமாக இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு திருமணமே ஆகாது, நாற்பது வயசு கூட ஆயிருக்கு. நிறைய இடங்கள்ல பார்க்கும்போது அங்கே போய் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து வாஸ்து தான் நமக்கு பிரச்சனைங்கிறது தெரியாமல் அவங்க அஸ்ட்ராலஜி பார்ப்பாங்க, கோவிலுக்கு போவாங்க, இல்லைன்னா ஏதாவது க மந்திரங்கள் க அந்த மாதிரி விஷயங்கள், அதாவது தாந்திரீக முறையில் திருமணம் நடத்திக்க முடியுமா, அந்த கிரகங்களை ஆஃப் பண்ணி இந்த மாதிரி சொல் போயிட்டுருப்பாங்க. நிச்சயமாக அதிலெல்லாம் ரிசல்ட் கிடைக்காது. அங்கே தான் இப்போ மீடியாஸில் வந்து இப்போ நம்ம பேசுகிறோம். இப்போ வந்து அந்த மாதிரி ஒரு இடத்துல திருமணம் ஆகாமல் இருக்குது அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு பெண்ணுக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டோட வடகிழக்கு வடக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபத்தி ரெண்டரை டிகிரி இருக்குது. ஏன்னா முந்நூற்றறுபது டிகிரிக்குள்ளே ஒரு சைட்டை ஒரு வீட்டை நம்ம பிரிக்கும் போது அந்த இருபத்தி ரெண்டரை டிகிரி மற்ற இடத்த விட உயரமாக ஒரு மண் குவியலே போட்டு வச்சுருந்தாங்க, இல்லை ஒரு ஏதோ ஒரு மெட்டீரியலை ஒரு ஒரு தண்ணி டேங்க் அந்த இடத்துல வெயிட் வச்சுருந்தாங்க வீட்டுக்கு வெளியில். அதாவது வடகிழக்கில் தண்ணி இருக்கலாம் அப்படிங்கிறது பஞ்சபூத தத்துவத்தில் வாஸ்துல சொல்கிற விஷயம். ஈசானியம் வடகிழக்கு அப்படின்னா தண்ணி இருக்கணும், தென்கிழக்கு அக்னி மூலை அப்படிங்கிறது அடுப்பு எரியணும், நிலம் சார்ந்த பகுதிங்கிற தென்மேற்குல பெட்ரூம் இருக்கணும், வாயு மூலையில் டாய்லெட் இருக்கணும் அப்படிங்கிறத அது வந்து மனி மனசில் பதிஞ்சு போச்சு மக்கள்கிட்ட. ஆனால் இதையெல்லாம் தாண்டி இப்படி தான் உங்களோட சரௌண்டிங் இருக்கணும் அப்படிங்கிற அந்த சயின்டிஃபிக்காக சொல்லக்கூடிய விஷயம் நம்மளோட சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற நம்மளோட டொமைனில் தான். நீங்கள் வீட்டுக்கு வெளியில தான் ஃபஸ்ட்டு பார்ப்பேன், அது அடுத்தவங்க வீடாக இருந்தாலும் சரி. அப்படி இருக்கும்போது தண்ணி இருக்கணும் வடகிழக்குலன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, உடனே இதை தவறாக புரிஞ்சுக்குவாங்க. இப்போ ரீசெண்டாக நான் பார்த்த ஒரு வீட்டில் வடகிழக்கு இருபத்தி ரெண்டரை டிகிரியில் அந்த பெரிய சின்டெக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த சின்டெக்ஸ் ஒரு ஆயிரம் லிட்டரை வச்சு வச்சுருக்காங்க. கரெக்டாக அந்த வீட்டில் திருமண தடை. ஏன்னா அங்கே லோட் ஆயிடுச்சு, அங்கே வெயிட்டு கிராவிட்டி கட் கிராவிட்டி வெளியே வரல. வரன் ஒரு மருமகனா அந்த வீடு வரத்துக்கு உள்ளே விடாமல் தடுக்குது. அடுத்தது இன்னொரு விஷயம் என்னென்னா தென்மேற்கு சவுத் வெஸ்ட் திருமண வாழ்க்கைன்னா அதுதான் வச்சிருக்கு. அங்கே போய் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியில் நைன்டி டிகிரி இல்லை, கரெக்டாக இருக்கணும் மூளை மட்டும். அப்போ இந்த வடகிழக்கு தென்மேற்கு இங்கே பாதிச்ச பாதித்ததுனால அவங்க பார்த்து ஜாதகமெல்லாம் நிறையா அவங்க கொடுக்குற இவங்க கொடுக்குறாங்க. ஆனால் இவங்களுக்குன்னு ஒரு ஜாதகம் தேடி வரமாட்டேங்குது. ஒன்று ரெண்டு வந்தாலும் பொருந்தாததான் வருது. அப்போ அந்த இடத்துல வந்து அந்த பொண்ணுக்கு அந்த திருமணங்கிறதே அந்த அந்த மனசுலேருந்தே அந்த எண்ணமே போயிடுச்சுன்னு வச்சுங்களேன். அப்படி ஒரு விரக்தியில் ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலைன்னா நாற்பது வயசில் எவ்வளோ வருத்தப்படுவாங்க பேரண்ட்ஸ், எங்களுக்கு அப்புறம் யார் பார்த்துப்பாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களோட பொருளாதாரம்லாம் இருக்குது. ஏன்னா பூர்வீகத்தில் இருந்ததுனால ஓரளவுக்கு அந்த பொண்ணை திருமணம் பண்ணுற அளவுக்கு சேவிங்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும் சும்மா இருக்காங்க. ஏன்னா வரவுங்கிறதையும் அதை தான் வச்சிருக்கு. இப்போ புதுசாக எதுவும் வரவு வரல, ஏதோ கொஞ்சம் ஜுவல்ஸாக வச்சிருக்கிறதுனால திருமணம் பண்ணுற அளவுக்கு பொருளாதாரம் இருக்குது. ஆனால் வந்து இப்போ வரன் வந்தால் தானே நீங்கள் பண்ணுவீங்க. வரனை வந்து இந்த வடகிழக்கு வர விடாமல் தடுக்குது, திருமணத்தை நடத்த விடாமல் இந்த தென்மேற்கு பாதிக்குது. இது போல விஷயங்கள் இதெல்லாம் பாருங்க, ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அந்த டேங்கை தூக்கிட்டு ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும். ஆனால் வந்து அதை அவங்களுக்கு புரிய வச்சு இந்த தண்ணி டேங்கை உங்கள் வீட்டோட தென்மேற்கு திசையில் மேலே வைக்கணும், உங்கள் வீட்டுக்கு மேலே வைக்கணும் அப்படின்னு சொல்லி புரிய வச்ச பிறகு தான் அவங்களுக்கு வந்து இந்த இதுதான் நம்மளை பாதிச்சிருக்கு அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து முன்னாடியே நான் வந்து பண்ணியிருக்கேன். எப்படின்னா நீங்கள் கிராமப்புறங்கள்லாம் என்னை வாஸ்து பார்க்க கூப்பிடுவாங்க. அங்கே போகும்போது பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கு முன்னே வீடு வடக்கு வாசலாக இருக்கும், வீட்டுக்கு வெளியில் வந்தோடனே சின்னதாக ஒரு அடுப்பு வச்சு எரிய வச்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா வீட்டுக்கு வெளியில் வச்சு சமைக்கிறேன்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த இருபத்தி ரெண்டு டிகிரியில் இருக்கும். அங்கே இதே பிரச்சனை இருக்கும். ஒரு திருமண தடை இருக்கும், இல்லைன்னா கடன்கள் அதிகமாக இருக்கும், இல்லைன்னா பணமே வருமானமே வராத ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரி இருக்கும். அப்போ அங்கே போய் பார்க்கும்போது தான் இந்த அடுப்பு தான் இத்தனை பிரச்சனை பண்ணிகிட்ருக்குன்னு சொல்லி எத்தனையோ கிராமங்களில் அதை எடுத்த பிறகு இமீடியட்டாக சொல்யூஷன், உடனே மேரேஜ் ஆன கதைகள்லாம் நிறைய உண்டு. ஒவ்வொன்றா நம்ம சொல்லுவோம், பேர் சொல்லக்கூடாது, ஊர் சொல்லக்கூடாது, என்னென்ன எப்படி இருந்துச்சு, என்ன பண்ணணும், அது என்ன நல்லது நடந்துச்சு அப்படிங்கிறத நம்மளோட நேயர்களுக்கு நம்ம தெளிவாக சொல்லலாம்.
ரொம்ப காசு செலவு பண்ணி வீடு கட்டியிருப்பாங்க. ஆனா அந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு சந்தோஷமே இருக்காது. நிறைய மன அழுத்தத்துல இருப்பாங்க. அப்ப மன அழுத்தத்தையும் இந்த வாஸ்து பிரச்சனை தான் கொடுக்குதா?
நிச்சயமாக வடமேற்கு பாதித்தால் மனசு மன அழுத்தம், அதாவது நல்ல பாசிட்டிவான எண்ணங்களை கொடுக்கக்கூடியது வடகிழக்கு.
சித்தம், சித்தம்னா நம்மளோட எண்ணம், அது வந்து வடகிழக்கு. அந்த சித்தத்தை செயல்படுத்தக்கூடிய பகுதின்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு. அந்த வடமேற்குல இந்த மாதிரி மன அழுத்தம் நீங்கள் சொல்கிற மாதிரி பெரிய கோடிக்கணக்கில் போட்டு வீடு கட்டினவங்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன். பர்ஃபெக்டாக பண்ணியிருப்பாங்க. பண்ணிட்டு கரெக்டாக வடமேற்கு உள் மூலையில் படிக்கட்டு. ஏன்னா வீட்டுக்குள்ளே படி டெக்கரேட்டிவாக இருக்கணும். நிறையா படத்தில் சீரியல் எல்லாம் பார்த்துட்டு பெண்கள் வந்து அதே மாதிரி எங்களுக்கு வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து கரெக்டாக பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த படிக்கட்டு அப்படிங்கிறது வீட்டுக்குள்ளே தவறாக அமையும் பொழுது அங்கே நீங்கள் சொன்ன மாதிரி மன அழுத்தம், ஹார்ட் அட்டாக்கு, அதாவது ஷோல்டர் பெயின், ஸ்கின் அலர்ஜி, உறவுகளுக்குள்ள ரத்த உறவுகளுக்குள்ள அண்ணன் தம்பி பிரச்சனைகள், அடுத்தது நம்மளோட சொந்தக்காரங்க கிட்ட யார்ட்டையாவது தொடர்ந்து பிரச்சனைகள் இந்த மாதிரி இருக்கும். ப்ளஸ் வந்து அங்கே வந்து நரம்பு தொடர்பான வெரிகோஸ் வெயின், நரம்பு பிரச்சனைகள் நிறையா இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு மூல ஒவ்வொரு இருபத்தி ரெண்டு டிகிரியும் ஒவ்வொரு விஷயத்தை வச்சிருக்கு. அதனால தான் நான் சொல்லுவேன், முந்நூற்றி அறுபது டிகிரிக்குள்ள பதினாறு திசைகள், பதினாறு செல்வங்கள், பதினாறு செல்வங்களை கொடுக்கக்கூடிய இருப்பியல் படி ஒரே ஒரு முறை வீட்டை செக் பண்ணி சரி பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பர் ரிசல்ட். அதுக்கப்புறம் அந்த வீட்டை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். சரி பண்ண முடியலையா, வீட்டுக்குள்ளே வீடு வீட்டுக்குள்ளே வீடு ஃபஸ்ட் ஃப்ளோர் கிரவுண்ட் ஃப்ளோரில் பண்ணவே முடியாது. எந்த ரூமுமே என்னால் செலக்ட் பண்ண முடியல, வாங்க மாடிக்கு, மொட்டை மாடி கூட்டிகிட்டு போய் ஒரு அளவு போட்டு ரூமை கரை ரூமை மார்க் பண்ணி கொடுத்துட்டு அந்த இடத்துல அவங்க ரூம் போட்டுக்கணும். போட்டுட்டு அந்த இடத்துல தூங்கிக்கலாம். கீழே கீழே வீட்டை எப்பவும் போல் அவங்க பயன்படுத்திக்கலாம். ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி பல கோடி கட்டி செலவு பண்ணி கட்டி அப்போ தான் உள்ளே வந்திருப்பாங்க. அவங்கள போய் இடிக்கவும் நம்மளால் சொல்ல முடியாது, இடிக்கவும் மாட்டாங்க. வாஸ்து அப்படின்னா பெரிய அளவில் பேசப்படாத ஒரு காரணம் என்ன அப்படின்னா, வாஸ்து கர கன்சல்டண்ட்டை கூப்பிடுவாங்க, என்ன வாஸ்து குறைகள் இருக்குன்னு எல்லாமே கேட்டுப்பாங்க. ஆனால் கரெக்ஷன் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இடிக்கணும் அப்படின்னா யோசிப்பாங்க, பில்டிங் வீக் ஆயிரும்னு சொல்லுவாங்க. அப்புறம் அந்த வீட்டில் அப்படி இருக்குல்ல, அவங்க நல்லா தானே இருக்கிறாங்க, இப்படி ஒரு கேள்வி வரும். ஏன்னா அங்கே வந்து திசை திரும்புனுச்சுன்னா, ஏன்னா நம்ம வந்து வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குன்னு பார்த்துட்டு தான் அவங்க வீட்டுக்குள்ளேயே போகிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் பதினாறு திசைகள். அந்த பதினாறு திசைகள் வீட்டுக்கு வெளியில் என்ன வேலை பார்க்குது, வீட்டுக்குள்ளே என்ன தவறு பண்ணியிருக்காங்க. ஒன்றும் இல்லை, சிம்பிளாக பரண் போடுவாங்கல்ல வீட்டுக்குள்ளே, கீழே எல்லாம் பழைய பழைய பாட்டி கொடுத்தது, அம்மா கொடுத்ததுன்னு சொல்லி பாத்திரங்கள் எல்லாமே டெய்லி யூஸ் பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் போடுறதுக்காக பரண் இறக்கி உள்ள வீட்டுக்குள்ளே பரண் மாதிரி போட்டு அடைச்சி வச்சுருப்பாங்க பாருங்க. அது இருக்கிற வீட்டில் நிச்சயமாக கடன் உண்டு. அந்த கடனை கட்டவே முடியாது.
என்ன சம்மதம்மா இது?
எனர்ஜி அங்கே மட்டும் அந்த சர்க்கியூட் வந்து தம்பாகும், மூவ் ஆகாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்.
கிராமத்து வீடுகள்ல எல்லாம் வந்து நம்மளே நிறைய பார்த்திருக்கோம் இல்லம்மா, அதிகமான பொருள் எல்லாத்தையுமே வந்து பரண் மேலதான் வச்சிருக்கோம். அப்ப அவங்களுக்கான கடனுக்கு வந்து இந்த பரண் தான் பிரச்சனை.
நிச்சயமாக இந்த பழைய பொருட்களை தொண்ணூறு நாட்களுக்கு மேலே ப இது வந்து ரெய்க்கியில் சொல்கிறேன், தொண்ணூறு நாட்களுக்கு மேலே நீங்கள் பயன்படுத்தாத எந்த பொருளும் உங்களுக்கு ஆப்போசிட்டாக வேலை செய்யும். ஆகவே அது ஒரு எனர்ஜியை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து தொண்ணூறு தொண்ணூறு நாட்களுக்கு மேலே நீங்கள் பயன்படுத்தாத பொருட்களை ஃபஸ்ட்டு வெளியேற்றுங்கன்னு சொல்லுவேன். அதன் பிறகு இந்த பரண் இந்த பரணை கட்டுவேன். ஏன்னா பரண் வந்து அந்த உயரம் அப்படிங்கிறது இப்போ மேற்கு மத்திய பகுதியில் போட்டிருக்காங்கன்னு வச்சிங்கன்னா அந்த இடத்துல அந்த ஹைட்டு குறைஞ்சிரும். அப்போ மேற்கு அப்படிங்கிறது எல்லா இடமுமே பர்ஃபெக்டாக ஃபால் சீலிங் போடுறதுலாம் அவ்வளோ தவறுகள் பண்ணுவாங்க. ஒரு இன்ச்சில் ஃபால் சீலிங் தவறாக போட்டு எத்தனையோ இடத்த பிரிக்க வச்சுருக்கேன். இது மாதிரி கவனக்குறைவு வாஸ்து பொறுத்த வரைக்கும் அதுதான் சொல்கிறேன், உயிர் பற்று பொருள் பற்று ரெண்டையுமே வச்சுருக்கு.
பழைய வீடுகள்லாம் வந்து பரன் இருக்கு. ஆனா இப்ப புதுசா கட்டுறாங்கல்லம்மா, அந்த வீட்ல எல்லாம் லாஃப்ட் போட்டு நிறைய பொருட்களாகட்டும் மற்ற திங்ஸ் எல்லாத்தையுமே அங்க வச்சுக்கிறாங்க. அது சரியாம்மா?
நிச்சயமாக தவறுங்கம்மா. ஏன்னா எல்லா இடத்துலையும் போடக்கூடாது. இப்போ வந்து சவுத் வெஸ்ட்டில் தான் பெரும்பாலும் பெட்ரூமில் தான் இந்த லாஃப்ட்டு போட்டு கபோர்டு அடிச்சிருவாங்க. கபோர்டு அடிக்கிறதுலையும் நிறைய நுணுக்கமான விஷயங்கள் இருப்பியலில் இருக்குது. அடியிலெல்லாம் க்ளோஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவோம். மேலே வந்து ஒரு ஏரியாவது ஓப்பனில் இருக்கணும்னு சொல்லுவோம். அதே மாதிரி அந்த லாஃப்ட் இந்த திசையில் தான் இருக்கணும். வெஸ்ட்டும் சவுத்தும், அதாவது மேற்கும் தெற்குலேயும் அந்த லாஃப்ட் வைக்கலாம். இந்த விஷயத்தை இப்படி பண்ணுனா இந்த எனர்ஜி ஓவர் ஃப்ளோ ஆகும், ஃப்ளோவாகி வெளியில் வரும் அப்படிங்கிறத அந்த புரிதலோடு செய்யணும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ரெண்டு பகுதியிலையும் லோடு அப்படிங்கிறது வச்சுக்கலாம். அதாவது வெயிட் அப்படிங்கிறது எப்பவுமே தெற்கு மேற்கு பகுதியில் மட்டும் இருக்கிற இருக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த லாஃப்ட் நம்ம சொல்கிறோம். அது போலவே ஒரு பீரோ தென்மேற்கில் வடக்கு பார்த்து வச்சு நம்ம திறக்கும்போது நம்ம முதுகு வடக்கில் இருக்கணும். அந்த மாதிரி திறந்து அந்த பீரோவை பயன்படுத்துறது ஒரு பாசிட்டிவான விஷயத்தை கொடுக்கும். ஏன்னா தென்மேற்கில் எதுக்காக வைக்கிறோம் அப்படின்னா, அது இருப்பியல் படி நம்ம வந்து தென்மேற்கு அப்படிங்கிறது லோடுன்னு சொன்னாலுமே கூட அது வந்து நிலம் சார்ந்த ஏரியா. அப்போ நிலத்துல தான் நம்ம வந்து விதை போடுறோம், முளைச்சி வருது. அப்போ நம்ம வைக்கக்கூடிய பணமும் நம்ம நல்லா கர பர்ஃபெக்டாக நேர்மையாக உழைத்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு பணத்தை அந்த இடத்துல அந்த திசையில் வடக்கு பார்த்து வைக்கும் பொழுது அந்த பணம் வந்து சேமிப்புக்கு ஆகிறதுக்கும் சேவிங்ஸ் ஆகும். பிறகு சேமித்த பிறகு சேமித்த பணத்தை நம்ம என்ன பண்ணுவோம், ஏதோ ஒரு ஜுவல் வாங்குறதோ இல்லை ஏதோ ஒரு பொருள் வாங்குறதுக்கோ பயன்படுத்தி அதை பெருக்கம் பண்ணுறோம், மல்டிப்ளை பண்ணுறோம். அதுக்கு உண்டான இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு எனர்ஜி அந்த இடம் வச்சிருக்கு, அதையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இது போல் நம்மளோட நேயர்களுக்கு இன்னொரு டிப்ஸ் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, கபோர்டு இருக்கட்டும், உங்களோட பெட்ரூமில் கபோர்டு இல்லை பீரோ எது வச்சுருந்தாலும் இப்போ நியூலி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுற இடத்துங்கள கண்ணாடி வந்து பிரதானமாக வைக்கிறாங்க. ஃபுல் சைஸ் பெரிய சைஸாக வச்சு அதில் பார்த்து நம்ம ட்ரெஸ் பண்ணிக்கிற மாதிரி. அது இல்லாமல் வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் பெட்ரூமில் இதெல்லாமே தவிர்க்கணும். ஏன்னா கண்ணாடி அப்படிங்கிறது வந்து பிரதிபலிக்கக்கூடிய ஒரு பொருள். அந்த இடத்துல வந்து தென்மேற்கில், அதாவது கணவன் மனைவி உறங்கக்கூடிய அந்த இடம் ப்ளஸ் வந்து அந்த மண் தத்துவம் உள்ள அந்த இடத்துல நம்ம வந்து கண்ணாடி வைக்கிறது சரியாக வர்றதில்லை. அந்த இடத்துல வந்து தூக்கமின்மை, மன அழுத்தம், கான்ட்ராவர்சி, கணவன் மனைவிக்குள்ள பிரிவு, பிரச்சனைகள், சண்டை சச்சரவு இது எல்லாமே கொடுக்குது. அந்த மாதிரி யார் வீட்லேயாவது இருந்தது அப்படின்னா உடனே போய் உடைக்காதீங்க, எடுக்காதீங்க. அதுக்கு வந்து நல்ல ஒரு பேப்பர், ஒரு கலர் பேப்பர் அல்லது ஒரு பிக்சர் போட்டு ஒட்டிடலாம், அல்லது ஒரு கிளாத்து போட்டு மூடி வச்சிடலாம். எப்போ பயன் யூஸ் பண்ணுறோமோ அப்போ மட்டும் நம்ம பண்ணிவிட்டு மற்ற நேரத்தில் க்ளோஸ் பண்ணி வச்சாலும் அது ஒன்றும் பெரிய பாதிப்பு கொடுக்கறதில்ல. ஆனால் சின்ன கண்ணாடி கூட பெட்ரூமில் இருக்கக்கூடாது.
தென்மேற்குல வந்து பெட்ரூம் இருக்கு, அப்ப எந்த பக்கம் தலை வச்சு படுக்கலாம் மேம்?
ஜென்ரலாகவே தென்மேற்காகட்டும், இப்போ நாங்கள் வடக்கை உச்சப்படுத்தி கொடுத்தாலுமே கூட வடக்குல, வடக்கு மத்திய பகுதியிலே, வடமேற்குல எங்கே தூங்கினாலும் தலை வந்து தெற்கு தான் வைக்கணும், வடக்கில் கால். ஏன்னா ஏன்னா ரிசீவிங் ஏரியா அப்படிங்கிறது வடக்கு. அப்போ ச நார்த் போல் சவுத் போல் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அதுக்காக நம்ம நம்ம எப்போவுமே தூங்கக்கூடிய தூங்கும் பொழுது நீங்கள் ஹால்லேயே கூட சும்மா மத்தியானம் ஒரு மணி நேரம் படுக்கிறேன் அப்படின்னீங்கன்னா கூட எப்போதுமே தெற்கில் தான் தலை வைக்கணும், வடக்கில் தான் கால் வைக்கணும். இதுதான் வந்து ப்ராப்பர் வே.
IBC பக்தியில எங்களுடைய நேயர்களுக்காக இருப்பியல் வாஸ்து சார்ந்த நிறைய விஷயங்கள், நிறைய தகவல்கள், வாஸ்து அப்படிங்கிறத தாண்டி எனக்குமே வந்து ஒரு பிரச்சனையோட வர்றவங்களுக்கு அந்த லிசனிங் அப்படிங்கிறது தான் வந்து ரொம்ப முக்கியம். அதையும் கொடுத்து நல்ல தெரப்பிஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கீங்க. உங்களுடைய அந்த இருப்பியல் வாஸ்து இன்னும் நிறைய நேயர்களுக்கு சென்றடைஞ்சு அவங்களுடைய வீட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வாழணும் அப்படின்னு சொல்லி நாங்களுமே எங்களுடைய நேயர்களுக்கு சொல்லிக்கிறோம். ஒரு மிக சிறப்பான நேர்காணலாக இந்த நேர்காணல் இருந்துச்சு. ரொம்ப நன்றிமா. நன்றி, வணக்கம்.
நன்றிங்கம்மா. நற்பவிங்கம்மா.
வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number one travel brand.
Legend Saravana ஸ்டோர்ஸின் Akshaya Tritiya offer, சவரனுக்கு ஆயிரம் ரூபாய் தள்ளுபடி. இச்சலுகை மே பன்னிரண்டு வரை.